காலையில் நான் வேலைக்கு போகணுன்னு சொன்னால், அம்மா நீ ஏம்மா போகிற, இருமா நம்ம ஜாலியாக இருக்கலாம், அம்மா இருமா நம்ம ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லுவாங்க சார்.
நான் சாதாரண கைதியா உள்ள வந்திருக்கேன், என்ன தூக்கு கைதியா மாத்திடாதீங்க.
அதே பார்த்து நானும் சரி சரி ஓகே ஓகே அப்படின்னு நினச்சிட்டு என் வேலையெல்லாம் அவசர அவசரமாக முடிச்சுட்டு வந்து, ஓ நம்ம ஜாலியாக இருக்கலாம் ஏதாவது பேசலான்னு ஓடி போய் பார்த்தா எப்போ பார்த்தாலும் லேப்டாப்பு ஃபோனு டேபு மூணு தான் சார் ஜாலியாக இருக்கும். லொடக்கு லொடக்கு லொடக்குன்னு தட்டிகிட்டே இருப்பாள்.
ஆமா, இவர் பெரிய எஸ்பி பாலசுப்ரமணியம், இளையராஜா இன்னிசை மழைய காதுல அள்ளி ஊத்துறாரு. உங்களுக்கு எல்லாம் இருக்கிறது தொண்டையாடா.
அப்புறம் பார்த்தா ஒரு டீ போடுமா அப்படிமா, டீ போட்டு திரும்பி பார்த்தா ஆளே இருக்க மாட்டேன் சார். மாடி மேலே ஃபோன் பேசிகிட்டு இருப்பான், ஏன்னா பிஸ்னஸ் கால். அப்போ பிஸ்னஸ் கால் பிஸ்னஸ் கால் எப்போ பிஸ்னஸ் கால்லேயே பிஸியாக இருப்பாங்க சார். அந்த டைமில் அடுத்த நாள் நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லும்போது, அம்மா இருமா நம்ம ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லுவா பாருங்க. அப்போ செம்ம கடுப்பாகுங்க சார்.
அவன் வேலைக்கு போக ஆரம்பித்ததும் அவன் சொல்கிற ஃபஸ்ட்டு இது, நீங்கள் வேலைக்கு போக வேண்டாமா. நான் என்னது, ஏன் தம்பி ஏன் என்னை வீட்டில் வேலைக்கு போக வேணாம்னு சொல்கிற, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படிங்க. இல்லைம்மா, வெரைட்டி வெரைட்டியாக ஃபுட்டு சமைச்சு கொடுக்கறதுக்கு நீங்கள் வீட்டில் இருக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் என்ன சமைச்சு வைக்கிறீங்களோ அதை நான் இப்போ வரலாம் அதை தான் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. இப்போ தான் நான் வேலைக்கு போகிறேன், என்ன நீங்கள் வீட்டில் இருந்து நான் கேட்குறதெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் சொல்லும் போது அது ஒன்றும் தெரியல. திரும்ப திரும்ப சொல்லும் போது எனக்கு ஒரு சாப்பாட்டுக்காக வேண்டி என்னை ரொம்ப கம்பல் பண்ணி வேலையை விட்டு நிப்பாட்டுற மாதிரி இருக்குது.
உனக்கு அடுத்த ஸ்டாப்பே தெரியாது, நீ வேலைக்கு போய் என்னம்மா பண்ண போற, இப்படியே நீ இருந்துட்ட அப்படின்னு சொல்லும்போது எனக்கே என் மேலே ஒரு மாதிரி கோவம். அவன் இந்த மாதிரி சொல்லும் போது.
நானும் உங்க அம்மாவும் போக முடியாத கோயிலுக்கெல்லாம் கடன் வாங்கி செலவு பண்ணி போயிட்டு வந்து உன்னை பெத்தோம்.